டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் 2025வது வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். கொஞ்சம் வித்தியாசமா நம்ம ஸ்டைல என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது. குரு வந்து எப்பயுமே சுபத்துவம் பொருந்திய ஒரு நபர் தான். இருந்தாலும் அவர் என்னென்ன மாதிரியெல்லாம் ப்ளஸ் சைன்லாம் எனக்கு கொடுக்க போறாரு, எப்படி இயங்க போகுது என்னுடைய வாழ்வில் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி குருவோட டிரான்சிட்டை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முதல் ஒரு 5 மாதங்கள் அக்டோபர் மாதம் வரைக்கும், அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா திருக்கணிதப்படி கரெக்டாக ஒரு 10:30 இரவு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. எங்க போறாரு குரு? மிருகசீஷம் 2ஆம் பாதத்துல இருந்து அப்படியே டிரான்சிட் ஆகி புதன் வீடான மிதுன வீட்டுல மிருகசீஷம் 3ஆம் பாதத்துல என்ட்ரி ஆறாரு. Okay, clear. எப்போ 10:30 மணிக்கு என்ட்ரி ஆறாரு. அதுல இருந்து அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருக்க போகிற குரு அதிச்சாரமாக திரும்ப அக்டோபர் மாசத்து அப்படியே இறங்கி எங்க வராரு? கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் மாசம் திரும்ப அங்க வக்ரமாகி டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி திரும்ப மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பெயர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எகைன் கடகத்துக்கு வரப்போறாரு. இந்த மாதிரி ஒரு மிஸ்மேட்சான ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த தடவை இருக்க போகுது. தன்னுடைய அக்கறையால் அனைவரையும் அனுசரிச்சு செல்லக்கூடிய அனுஷ நட்சத்திர நேர்களே, இந்த 2025வது வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னென்ன நல்லவைகள்லாம் எனக்கு கொடுக்க போகுது அப்படின்னா, அட போங்க மேடம், நானும் இது வரைக்கும் 5 பயிற்சி பார்த்துட்டேன், 6 பயிற்சி பார்த்தேன், 10 வருஷமா பார்க்குறேன், ஒன்றும் நடந்த பாடே இல்லை, இனிமே புதுசாக என்ன நடக்க போகுது, வழக்கம் போல சொல்லிட்டு போறீங்களா சொல்லுங்க அப்படின்னு நம்பி இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கக்கூடிய என் மனதிற்கினிய அனுச நட்சத்திர நண்பர்களே, கண்டிப்பா நம்புங்க, இந்த தடவை சூப்பரா இருக்க போகுது. 2ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை 10வதுக்கு 4ஆம் இடத்துல விழுகுது, திரும்ப 8ஆம் இடத்துல விழுகுது. அனுஷம் அப்படின்ற நட்சத்திரம் இருக்குல்ல, அதுவே வந்து சனியுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய நட்சத்திரம். இன்னும் சொல்ல போனா செல்வம் வேணும் அப்படின்னா அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு தான் கும்பிடணும். மிகப்பெரிய மகான்களும் சித்தர்களும் பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷம் அப்படின்ற நட்சத்திரத்துல ஒருத்தர்கள் பிறக்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்க வீட்டுல பயங்கரமான குலதெய்வ சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அனுஷ நட்சத்திரத்துல பிறப்பாங்க. அப்படி இல்லையா குலதெய்வத்தோட தோஷம் இருந்தால் அனுஷ நட்சத்திரத்துல பிறப்பாங்க. இது ரெண்டுமே நடக்கும். அனுஷம் அப்படின்ற நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த 2025வது வருட குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுவரைக்கும் பட்ட கடன், இதுவரைக்கும் பட்ட அவமானம், இதுவரைக்கும் பட்ட வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சொல்லி மாளாது, சொன்னாலும் புரியாது அப்படின்னு மனதுக்குள் புலம்பிக் கொண்டிருக்கிற, யாருக்கும் தெரியாமல் தலையணையை நினைத்து கொண்டிருக்கிற என் அருமை மிகுந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு மகத்தான குரு பெயர்ச்சின்னு தான் சொல்லுவேன். 2ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, 4ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, 8ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை. சூப்பரா இருக்குப்பா. ஒன்றும் குறை அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் நீங்கள் எதெல்லாம் வேண்டும் என்று நெத்து அழுது கொண்டிருந்தீர்களோ அதற்கான ஒரு தீர்வு கிடைக்க போகுது. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி வந்து நிறைய பிரச்சனை பண்ணாரு. வீட்டில் இருக்கவங்கள, வீட்டு ரொம்ப பிடிச்சவங்கள பிரிச்சுட்டாரு. நிறைய பேருக்கு அம்மாவுடைய ஹெல்த்ல ஒரு கை வச்சாரு. அப்பா இழந்தோம், அம்மா இழந்தோம், அண்ணன் இழந்தோம், தம்பி இழந்தோம், இழப்புகள் ரொம்ப அதிகம் அதிகம் அதிகமாக கேட்டு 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 மனசெல்லாம் விட்டு விட்டு போச்சு. அந்த அளவுக்கு அனுஷ நட்சத்திரக்காரங்களை வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு வச்சு செஞ்சாரு சனி. பத்தாததுக்கு என்னதான் குரு இருந்தாலும் அப்படியே பலம் அவ்வளவா பெருசாலாம் இல்லை. 7ல வந்தாரு குரு, சூப்பரா இருக்குன்னுலாம் சொன்னாங்க. நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு ஒரு 4 மாசம். அப்பாடி நல்லா இருக்கேன் நம்பும் போது திரும்ப வந்து வக்ரமாயிட்டு அப்படியே பிம்பிளி கப்பலானி கட்டிட்டு போயிட்டாரு. இப்ப என்னடான்னு பார்த்தா பத்தாதுக்கு 5ல சனி போகுதுன்றாங்க, ராகு கேது இப்படி வருதுன்றாங்க, குரு வேற வந்து 8ல போய் பாக்குறாருன்றாங்க. ஏதாவது ஆகுமா, தப்பிப்போமா மாட்டோமா அப்படின்லாம் நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிற என் அனுஷ நட்சத்திர நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? ஏகாந்தம் இனிமை அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏகாந்தமா இருந்து இறைவனோடு இறைவனான ஒளியை உணரக்கூடிய நேரமாகத்தான் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. என் பாஷையில சொல்லணும்னா அப்படிதான். 8ஆம் இடம் இயங்க போகுதுங்க. அதோட வேற என்ன வேணும்? 8ஆம் இடம் இயங்க போனா திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆக போகுது. நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் பணம் வரப்போகுது, இல்லை இன்சூரன்ஸ் நீங்க போட போறீங்க. சில பேருக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் அப்படி முன்ன பின்ன முன்ன அப்படி இருக்கு அப்படின்ற பட்சத்துல தசாபுதிகள் சரியா ஓடாத பட்சத்தில் சிறு சிறு விபத்துகள் வருவதற்கான நேரம் அப்படின்னு இருக்கு. ஆனா பெருசா உயிரிழப்பெல்லாம் கொடுக்க போறது இல்லை. ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறனால ஆயுளுக்கு பங்கம் வரப்போறது இல்லை. அதுவே பெரிய விஷயம். யாருக்கெல்லாம் வந்து நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இல்லாம, தசாபுதிகள் நல்லா இல்லாம, மோசமான இந்த ராகுகேதுவோட பார்வை பலத்துல இருந்து இன்னைக்கு இதுதான் ஆகணும் அப்படின்ற விதி இருந்தால் கூட மேல இருக்கிறவருடைய அருளால் உங்களுக்கு 8ஆம் இடத்து குரு பார்வையால் உங்களுக்கு ஆயுள் அப்படி ஸ்ட்ராங்கா இருக்க போகுது. எவ்வளவு பெரிய விஷயம். இதுதான் வேணுங்க. எனக்கு ஒண்ணு வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னா கூட கடைசி நேரத்துல அப்படி தள்ளிட்டு போகுது அப்படின்னா ஒரு நுனி அளவுல நான் தப்பிக்கிறேன் அப்படின்னா அது வந்து உங்களோட முயற்சியால் நடக்காதுங்க, அவனோட அருளால தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஆத்ம அழகு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இனிதே உதயமாக போகுது. உண்மையை சொல்லட்டுமா, 2ஆம் இடம் அதிகரிக்க போகுது. நல்லா குடும்பத்துல இது வரைக்கும் நடந்த வாக்குவாதங்கள்லாம் தீரப்போகுது. பிரச்சனை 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 ஓடிட்டு இருந்து திரும்புற இடமெல்லாம் பிரச்சனையா கேட்டு இருந்த விஷயங்கள்லாம் தவிடுபடியாக போகுது. குடும்பத்தில் வருமானம் உயரப்போகிறது, குடும்பம் இணைய போகிறது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களா இருந்தாலும் கூட குடும்பத்துல வந்து பிரச்சனை, கடன், தொல்லை அப்படியே ஒரு மாதிரி தவிச்சிட்டு இருந்த எல்லாருக்குமே வந்து நிறைய அனுச நட்சத்திரம் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மிகச்சிறந்த பொற்காலம் தான் சொல்லுவேன். ஏன்னா குரு உட்கார்ந்து பார்க்கிற பார்வை உங்களுடைய 2ஆம் பார்வையை பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் தாமிட்ட தானே பார்க்கிறாரு. அதுவும் அது காலபுருஷனுடைய 9ஆம் வீடு கூட. உங்களுடைய பாக்கியங்கள் அனைத்தும் அள்ளி கொடுக்க போகிறார் குரு.
எதெல்லாம் வந்து நீங்க வேணும்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, எதெல்லாம் வந்து நான் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, அது எல்லாமே சரியா போகுது குடும்பத்துல. இது வரைக்கும் உங்க ஒய்ஃப் உங்களோட சண்டை போட்டாலும் சரி, உங்க ஹஸ்பண்ட் உங்களோட சண்டை போட்டாலும் சரி, உங்க மாமியார் உங்களை புரிஞ்சுக்காம இருந்தாலும் சரி, உங்க மாமனார் புரிஞ்சுக்காம, அம்மா புரிஞ்சுக்காம இருந்தாலும் சரி, யார் உங்களை பற்றி தரக்குறைவாக நடத்தியிருந்தாலுமே அவர்கள் வந்து மூக்கில் விரல் வைக்கும் வண்ணம் உங்களுடைய வருமானம் உயரப்போகிறது. யாரெல்லாம் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இவ்வளவுதானா இவ்வளவுதானான்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தவிடுபடியாக போகுது. எப்பயுமே அனுஷம் எப்படி தெரியுமா, சொசைட்டில தன்னை ஒரு ஆளா காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அது சனியோட வீடு, சனினால சொசைட்டில போய் இறங்கி வேலை செய்கிறது. ஸோ சமூகத்தில் நான் ஒரு மிகச்சிறந்த ஆளாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆவலாய் துடித்து கொண்டிருக்கிற நட்சத்திரம் என்னன்னா அது அனுஷ நட்சத்திரம் தான். ஆனா ஏதோ ஒரு பஞ்சாயத்து பிரச்சனையில இப்போ இத்தனை நாள் வரைக்கும் அப்படியே ஓடிட்டு இருந்தது, இனிமே சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு உயரப்போகிறது. இதுதான் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கான கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு உயரப்போகிறது. நிறைய வந்து ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. மறைபொருள் ஞானம் அதிகரிக்க போகிறது. ஏன்னா சனி உட்கார்ந்துருக்கிற வீடுமே குருவோட வீடு. இந்த பக்கம் குருவோடைய பார்வை உங்களோட ரெண்டாம் வீட்டுல வர உழ போறது. வீட்டுல இது வரைக்கும் நான் நம்புறது இல்லை, நீங்களும் ஒருவேளை நம்புற ஆட்களாக இருந்தால், இல்லை ஒருவேளை நிறைய அதுக்கெல்லாம் இருக்கு பின்னாடி சயின்ஸ், நம்ம அப்புறமா பேசலாம். யாரெல்லாம் உங்களுக்கு அதை வச்சுட்டாங்க, இதை வச்சுட்டாங்க, மைய வச்சுட்டாங்க, மாந்திரிகம் வச்சுட்டாங்க, எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி உங்களை நம்ப வைத்தார்களோ, இல்லை நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தீர்களோ, அது எல்லாமே தவிடுபடியாக போகுது. எட்டாம் இடம்னாலே மறைபொருள் ஞானம் தான், ரகசியங்கள் வெளிப்படக்கூடிய இடம் எட்டாம் இடம். சரியா? இந்த எட்டாம் இடம் அப்படின்றது 7க்கு 2ஆம் இடம் வேற. உங்களுடைய மாமியார் வீடு குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். நிறைய பேருக்கு மாமியார் வீடு மாமனாருடைய அனுகிரகங்கள்லாம் கிடைக்க போகுது. இல்லை அவங்கள பற்றியான ரகசியங்கள்லாம் வெளிப்பட போகுது. அப்படி எடுத்துக்கலாமா? நிறைய விஷயங்கள் வெளிப்பட போகுது. இது வரைக்கும் யாராவது உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்க அப்படின்னா கூட இந்த நேரம் அது எல்லாம் தவிடுபடியாக போகுது. சூப்பரான டைம் பீரியடுங்க. திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆகுது. அதிர்ஷ்டம்ன்றது என்னங்க? புதையல் கிடைக்கிறதா? 4 அடிக்கு போனேன் எனக்கு புதையல் கிடைச்சிச்சு, அதுதான் அதிர்ஷ்டமா? கட்டுக்கட்டா பணம் கிடைக்கிறதா? சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிறது தான் அதிர்ஷ்டம். மன நிம்மதி இருந்தாலே போதும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது நீங்கள் உழைக்காமல், நீங்கள் அழுக்காமல், நீங்கள் சலிக்காமல் உங்களுக்கு கொடுக்கறதா அதிர்ஷ்டம் இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் தேடியவை அனைத்தும் உங்களை நோக்கி வரப்போகிறது. 4ஆம் இடம் அப்படின்றதுனால நிறைய அனுஷ நட்சத்திரக்காரங்க இது வரைக்கும் படிப்பில் தடைப்பட்ட குழந்தைங்கள்லாம் படிக்க போறீங்க. அதுவும் இந்த 4ஆம் இடம்ன்றது காலபுருஷனுடைய 11ஆம் இடம் வருது. நிறைய வந்து ஜோதிடர்கள்லாம் உருவாக போறீங்களோ, எனக்கு அப்படிதான் தோணுது. நிறைய அனுச நட்சத்திரக்காரங்க இல்ல அனுச நட்சத்திரம் வீட்டுல இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டுல இருக்கிறவங்க ஜோதிடம் சம்பந்தப்பட்டு பேசுறதை நீங்க காது கொடுத்து கேட்க போறீங்க. அது மாதிரியான புக்கெல்லாம் வாங்கி வச்சுக்க போறீங்க, அதை மாதிரி படிக்க போறீங்க. சும்மாவாவது வாரமலர்ல உங்க வந்து எண் கணிதம் எப்படி போடுச்சு, ராசி பலன் எப்படி போடுச்சுன்னா அதை உட்காந்து படிக்க போறீங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த படிப்பு அப்படின்றது இருக்க போகிறது. அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அதன் மூலமாக ஒரு மறைபொருள் ஞானம் அப்படின்றது கிடைக்க போகிறது. கால கணிதத்தை புரிந்து கொள்ள போகிறீர்கள். இவ்வளவுதானா, இதுக்குதான் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோமா, இதுதானா அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் எதெல்லாம் உங்களை மண்டையை போட்டு உருட்டிட்டு இருந்துச்சோ அதுக்கான நிவர்த்தி கிடைக்க போகிறது.
என்ன பண்ணா சரியா போகும்? எப்படியும் 2ஆம் இடம் இயங்க போகுதுன்னு சொல்லியாச்சு, பணம் வரப்போகுது, ஓகே. 4ஆம் இடம் இயங்க போகுது, ஓகே. இந்த 8ஆம் இடம் குருவோட பார்வையிலிருந்து ஆயுளுக்கு பங்கம் இல்லைன்னு சொல்லிட்டேன், ஓகே. ஆனால் இந்த பக்கம் சனி வந்து 5ல போய் உட்காந்துக்கிறாரு, சிந்தையில ஏதாவது பண்ணுவார்? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். சனினாலே ஆத்ம அழகுக்கு அவர் தான் வேணும். கர்மாக்காரகன் அவர், ஆயுள்காரகன் அவர். சிந்தனைக்குள்ள உட்காந்து சனி வராரு அப்படின்ற போது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் அப்படியே சிவனோட கலக்கிறதுக்கு அவர் தேவை. அவர் இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் அப்படியே உலட்டுவாரு உங்களை போட்டு, ஆனா சரியாயிடும். அப்ப இந்த 2, 4, 8ஆம் இடங்கள் இயங்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கக்கூடியது. சனியோட நட்சத்திரமா இருக்கு. அந்த உங்களுடைய நட்சத்திரநாதனே போய் குருவோட வீட்டுல உட்கார்ந்து இந்த தடவை காலத்தை கணிக்க போகிறார். அப்படிதான் துவங்க போறாரு. சனிதான் உட்கார்ந்து இந்த தடவை என்ன பண்ணாரு, உலகத்தையே கணிக்க போறாரு. அப்போ உங்க நட்சத்திரநாதன் வலுவாக இருக்கிறார் இந்த தடவை. அப்ப நீங்க எவ்வளவு வலுவா இருப்பீங்க? நட்சத்திரநாதனோட எல்லா கேரக்டரும் உங்களுக்குள்ள வரப்போகுது. யாராவது தப்பு பண்ணா உங்களால பொறுத்துக்க முடியாது. யூஸ்வலாவே அனுஷம் தப்பு பண்ணா பொறுத்துக்கவே பொறுத்துக்காது. அது வந்து எப்பயுமே அப்படிதான். பாக்குறதுக்கு வேணா அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்களே தவிர தப்புன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க சாரி கேட்டா கூட அவங்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பிடி பிடின்னு பிடிச்சிக்காங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கேரக்டர். அந்த அனுஷத்துக்கு தப்பே பண்ணக்கூடாது, எப்பயுமே கரெக்டா இருக்கணும். ஏன்னா சனினாலே அப்படிதான் கரெக்டா இருப்பார் அவரு. அப்போ கரெக்டா இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க தண்ணியும் அப்படிதான் இருக்கிற மாதிரி எதிர்பாலினத்தவரும் அப்படிதான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். வீட்டுல இருக்கவங்களும் அப்படிதான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா நம்ம எதிர்பார்க்கறதெல்லாமா நடக்குது வாழ்க்கையில? இல்ல இல்ல. அந்த இடத்துல தான் வந்து கடவுள் வந்து கண்டிப்பா செக் வைப்பாரு இந்த தடவை. ஆனா அதெல்லாம் நடக்க போறல. நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது நடக்க போகுது. உங்க சொல் பேச்சை கேட்க போறாங்க. வீட்டுல உங்க சொல்வாக்கு உயர போகுது, உங்க செல்வாக்கு உயர போகுது, காசு பணம் துட்டு மணி எல்லாம் வரப்போகுது. குடும்பத்தார் நல்லா இருக்க போறாங்க. குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. தனம், நேத்திரம், வாக்கு வன்மை அதிகரிக்க போகிறது. நீங்க சொல்ற சொல்லுக்கான மதிப்பு மிகப்பெரியதாக இருக்க போகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 30 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய தனுசு ராசி, சாரி 30 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்தை சேர்ந்த நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாக்கு வன்மை அப்படின்றது அதிகரிக்க போகிறது. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து லாயர்ஸா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து வாத்தியாரா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஜோதிடர்களா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து புகழ்பெற்ற பாடகர்களாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வாக்கால் வார்த்தையால் குரலால் பிழைக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த யோகம் காத்திருக்கு. அதுதான் உண்மை. இரண்டாம் இடம் சிறக்க போகிறதுங்க. இரண்டாம் இடம்னாலே வாக்கு வன்மை தான். இது வரைக்கும் நீங்க சொல்லலைன்னா இனிமே நீங்க சொல்ற சொல் பலிக்கும். இது வரைக்கும் நீங்க வந்து யாரையும் வந்து போனா போட்டு போனா போட்டு விட்டீங்க, இனிமே விட போறது இல்லை. கரெக்டா உங்களுக்கு நேரா கண்ணுக்கு முன்னாடி அவங்களோட சுயரூபத்தை தோலை உரிச்சு காட்ட போறாங்க. நீங்க பார்க்க போறீங்க. எதுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த தருணம் இனிதே ஆரம்பம். இன்னும் சொல்ல போனா அடுத்தபடியே கடகத்துக்கெல்லாம் குரு வரக்கூடிய அந்த காலகட்டம், அதிசாரமா வரக்கூடிய காலகட்டம்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
எதை பற்றியுமே நீங்க கவலைப்பட்டுக்க வேணாம். அந்த அளவுக்கு சூப்பரான டைம் பீரியடை கிரியேட் பண்ணி கொடுக்க போகுது. அப்போ அனுச நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை குரு பெயர்ச்சி 2, 4, 8ஆம் இடங்களை இயக்க போகிறது. எஸ்பெஷலி 8ஆம் இடம் அழகாக இயங்க போகிறது. திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இன்சூரன்ஸ் மூலமாக ஏதோ ஒரு பணமோ இல்லை ஏதோ ஒரு ஆதாயம் வரப்போகுது, இல்லை நீங்க இன்சூரன்ஸ் போட போறீங்க. 2ஆம் இடம் அப்படின்றது குருவோட வீடா வரனால நிறைய கோவில் குளங்களுக்கு டிராவல் பண்ணி போறீங்க. நிறைய கோவில்களுடைய விஷயத்தை எடுத்து நீங்க பண்ண போறீங்க. புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு தலைக்கட்டா இருந்து நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து பண்றதுக்கான சூழல் எல்லாம் கிரியேட் ஆக போகுது. மதிப்பு மரியாதை சமூகத்தில் உயரப் போகிறது. ஸோ அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகிறது. கரெக்ட். எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிந்தனையில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். இரவு டிராவலை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. அனுச நட்சத்திரக்காரங்க இரவு டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக போயிடும். 8ஆம் இடம் அங்கே இயங்கிட்டு இருக்கனால கொஞ்சம் இரவு டிராவலை பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. எங்கேயாவது புதக்குழி இருக்கு, சாக்கடை இருக்கு அப்படின்னா நீங்க டூ வீலர்ல போகும்போது ஸ்பீடா போகும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் கவனம் கவனம். ஆட்டோல போகும்போது கூட ஆட்டோக்காரர் அப்படி திருப்பும் போது மெல்லமா திருப்ப சொல்லுங்க. ஏன்னா ஆட்டோலாம் சனி, நான் காரகத்துவத்தோட தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா பார்த்து திருப்ப சொல்லுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தற்காப்பு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, என்ன வழிபாடு பண்ணா நான் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் அப்படியே ரிசர்வ் பண்ணிக்கலாம், சரி அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு முருகனை விட்டா வேற ஆள் கிடையாது இல்லையா? முருகனை பிடிச்சிக்கோங்க. ஓகே, நான் திரும்ப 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 சொல்ற மாதிரி காவல் தெய்வ வழிபாடு, அதுவும் ஐயனார் மாதிரி கருப்பசாமி மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நிறமாலை சாத்திட்டு வாங்க. முடியும்னு நினைக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக மேல்மலையனூர் போயிட்டு வாங்க. மேல்மலையனூர் போயிட்டு வந்து அங்காளிய பரமேஸ்வரியை நமஸ்காரம் பண்ணிட்டு வரக்கூடிய அத்துணை அனுச நட்சத்திரக்காரர்களுக்கும் 8ஆம் இடத்தால் வரக்கூடிய எந்த விதமான இடர்பாடும் வரப்போறது இல்லை. எழுதி வச்சுக்கோங்க. என்னால் அங்கெல்லாம் போக முடியல மேடம் அப்படின்னீங்கன்னா ஒண்ணு வேணாம், அவளோட படத்தையும் அவளோட வீடியோ ஒரு தடவை பாருங்க, அதுவே போதும். மனசார இங்கே உட்காந்து வேண்டிக்கோங்க. நீங்க ஆத்தாவோட பேசுறதுக்கு போய் அங்கதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆத்மத்தோட பேசினாலே போதும். அதனால நீங்க அதை பேசுங்க. அங்காள பரமேஸ்வரியோட துணையுடன் உங்களுக்கு வரக்கூடிய அல்லல்கள் அனைத்தும் தவிடுபடியாகும். இந்த வருடம் குரு பெயர்ச்சி அல்டிமேட்டா இருக்கு.